Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
நீதிமன்றத்தில் பொதுவாக ஒரு வழக்கு நடக்கும்போது அந்த வழக்கில் ஒரு ஃபேமிலியில் சேர்ந்த ஏதோ ஒரு நபர், கணவனோ இல்லை மனைவியோ அந்த வழக்கில் வந்து இருப்பாங்க. அப்படி இந்த வழக்கு நடக்கும்போது அதில் சாட்சியமாக இன்னொரு நபர், எக்ஸாம்பிள் வந்து கணவன் வந்து வழக்கில் இருக்கார், இப்போ மனைவி வந்து சாட்சியமாக வரணும்னு சொன்னால் இந்த மாதிரி சாட்சியை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா? என்ன வழக்குக்கெல்லாம் இந்த சாட்சி வந்து வந்து செல்லும்? இந்த மாதிரி சாட்சி எந்த வழக்குக்கெல்லாம் செல்லும்? எப்படி வந்து அந்த சாட்சியை வந்து கோர்ட்டில் நிறுத்துறது? ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இதற்கான வீடியோ தான் இது. ஸோ இதற்கான டீட்டெயிலை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். பொதுவாக நம்ம எல்லா ஒரு வீடியோலையுமே நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு அதுக்கு ரிலேட்டடான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நம்ம ஷார்ட்டாக பார்ப்போம். ஸோ இன்றைக்கும் இந்த டாப்பிக்கான ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெண் வந்து சிவில் கேஸில் கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாங்க. அந்த கேஸில் அவங்க வந்து என்ன பெட்டிஷன் சார்பாக குறிப்பிட்டிருக்காங்க, ஆப்போசிட் என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸ் வந்து கேஸோட பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிவில் வழக்கு. இந்த சிவில் வழக்கில் அவங்க வழக்கு தொடர்ந்திருக்க, அந்த இந்த பெண் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க பிளைன்டிஃப் சைடில். ஆப்போசிட் பார்ட்டி அவங்களும் ஒரு பெண், ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு சொத்து தகராறுக்கான சிவில் வழக்கு கேஸ் வந்து நடக்குது. லோக்கல் ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் இந்த கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கேஸ் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ட்ரையலில் வரும். ஸோ ட்ரையலில் வரும்போது அந்த கேஸ் நடக்கும்போது அதில் சாட்சியமாக டெஸ்டிமேட் டெஸ்டிஃபை பண்ணக்கூடிய பர்சனாக அவங்களுடைய ஹஸ்பண்டை வந்து கூப்பிடுறாங்க. ஏன்னா அந்த சாட்சியம் சொல்லும்போது ஒரு சம்பவத்தை வந்து நேரில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நம்ம சாட்சியமாக கொண்டு வரோம். ஸோ அந்த சாட்சியமாக இவங்க இவங்களுடைய கணவர் இருக்காங்க. அப்போ நீதிமன்றத்தில் கொண்டு வரணும்னு சொல்லி அனுமதி கேட்குறாங்க. அனுமதி மறுக்கப்படுது அந்த ட்ரையல் கோர்ட்டில். Because வந்து அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய கேஸுக்கு ஹஸ்பண்டையே வந்து சாட்சியாக கொண்டு வரும்போது இது ஒரு குற்றம் சாட்சியாக இருக்கும், இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த மனைவி வந்து என்ன பண்ணுறாங்க, இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு மேல்முறையீடு செய்கிறாங்க. என்ன வழக்கில் வந்து செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Indian Evidence Act section one டுவெண்ட்டியில் மனைவி கணவனுக்கு இடையில் யார் வேணாலும் வைஸ் வெர்சா அவங்க வந்து சாட்சியம் வந்து கொடுக்கலாம். அக்கார்டிங் டு நான் சொன்ன செக்ஷன் ஒன் டுவெண்ட்டியில் இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, பொருந்தும் சொல்லி இந்த வழக்கை வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஜட்ஜ்மெண்ட் கீழமை நீதிமன்றத்தில் அவங்களுக்கு வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த சாட்சியம் வந்து செல்லாதுன்னு சொல்லி இது மாதிரி கொண்டு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை முடியும்னு சொல்லி தான் ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. இப்போ ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரிமினல் வழக்காக இருக்குது, அந்த வழக்கில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக பொய் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அந்த வழக்கை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத சாட்சியம். அதே சிவில் வழக்கை வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக இருக்கும். அப்போ அந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸில் ஏற்கனவே அந்த பார்ட்டி வந்து விட்னஸ் சைடில் சைன் பண்ணியிருப்பாங்க, இல்லை வேறு சாட்சிகளுக்கு முன்னாடி இந்த பர்சனை வந்து கொண்டு வருவாங்க. பொதுவாக நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டில் போடப்படுற விட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா, எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஒரு சேல் டீடை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. அப்போ அந்த சாட்சியத்தில் வந்து யார் சாட்சியெல்லாம் செல்லுன்னு பார்த்தீங்கன்னா, முறைப்படி அவங்க வந்து இந்த நபர் தான் நான் வந்து சாட்சியம் அளிக்கிறேன், என்ன எனக்கு வந்து இவங்களை வந்து தெரியும், இல்லை இங்கே இங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு எனக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குது, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது, நான் வந்து விட்னஸாக வரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கன்சர்னை தெரிவிக்கிறாங்க. அப்போது டாக்குமெண்ட் எவிடன்ஸாக இருக்கக்கூடிய அனைத்து சிவில் வழக்குகளுமே இந்த சாட்சியம் வந்து செல்லும் அப்படின்றது தான் இவங்களுடைய வாதம். அதே வாதத்தை வந்து நீதிமன்றமும் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போ ஹைகோர்ட்டில் வந்து இதற்கான ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. So according Indian Evidence Act section one twenty, கணவனோ இல்லை மனைவியோ யார் வேணாலும் இருக்கலாம். ஒருத்தர் பிளைன்டிஃபாக இருக்கும்போது அந்த வழக்குக்கு சாட்சியமாக இன்னொருத்தரை கூட்டு வரணும்னு சொன்னால் அது வந்து பொருந்தும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேஷ் கொஷின்ஸ்லாம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கிரிமினல் வழக்கில் கேட்குறீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே குறிப்பிட்டிருக்காங்க, கிரிமினல் வழக்குக்கு இது வந்து பொருந்தாது. கிரிமினல் வழக்குக்கு எப்போ பொருந்தும் பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கில் சம்பவம் நடக்கக்கூடிய இடத்துல பாதிக்கப்பட்ட நபராக இருக்கும்போது அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு சாட்சியம் சொல்லக்கூடிய அந்த சாட்சியம் வந்து எடுபடும் சொன்னால் அதில் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு மெயின் ரீசன் ஒரு கிரிமினல் வழக்கில் இது செல்லும் சொன்னால் நடக்கக்கூடிய சம்பவம் அண்ட் then வந்து நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகக்கூடிய எவிடன்ஸோட அந்த சம்பவம் இருக்குன்னு சொன்னால் அப்போ வந்து அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ கம்பல்சரி ஏற்றுக்கொள்ள மாட்டாதுன்னு கிடையாது. இந்த சுச்சுவேஷன் அண்ட் then evidence பொருந்தும்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலாம். அதே சிவில் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வழக்குகளை வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா டாக்குமெண்ட் எவிடன்ஸாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே, அது முக்கியமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அந்த டாக்குமெண்ட், அண்ட் then வந்து விட்னஸோட ஒரு முறைப்படி செய்தப்பட்ட அனைத்து விட்னஸுக்கும் அவங்க வந்து இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ அதுதான் வந்து இந்த ஜட்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு சிவில் வழக்குக்கு இது ஏற்றுக்கொள்ளும்னா தாராளமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் இந்த விஷயத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவில் வழக்கு என்ன மாதிரியான வழக்குக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி வந்து சாட்சியம் வந்து குறிப்பிடலாம். ஏன்னா வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. அந்த சமயத்தில் உங்கள் ஃபேமிலி நபர்கள் மட்டும்தான் இருப்போம், வெளியார்லேருந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு சைடில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு சார்பாக சொல்லுவாங்க, ஆப்போசிட் பார்ட்டி ஆப்போசிட் பா பார்ட்டியோட சார்பாக சொல்லுவாங்க. அதனால தான் இந்த விட்னஸ் வந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான சாட்சிகளை வந்து அவங்களுக்கு சார்பாக சொல்லும் போது செல்லுபடி ஆகாமல் போகும். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் எவிடன்ஸில் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ச சைன் பண்ணுறாரு. எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நபருக்கு வந்து பணம் வந்து செட்டில் பண்ணுறீங்க அக்ரிமெண்ட்டில், நாளைக்கு வந்து அந்த பர்சன் வந்து நீங்கள் அமௌண்ட்டே தரல அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. வெறும் சைன் மட்டும் பண்ணியிருக்கேன், ஆனால் அமௌண்ட் குறிப்பிடலை. இப்போ சாட்சியாக வந்து அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார், அதில் சைன் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த சாட்சியம் செல்லுபடி ஆகுனா செல்லுபடி ஆகும். ஏன்னா வந்து அந்த சமயத்தில் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது நபருக்கு பணத்தை வந்து கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் செக்காக கொடுக்குறீங்க, இல்லை நெஃப்ட் பண்ணுறீங்க, ஜிபே பண்ணுறீங்க, ஆல்ரெடி ஒரு எவிடன்ஸ் இருக்குது. அது அவர் இல்லைன்னு சொல்லி மறுத்தாலும் சாட்சியமாக இன்னொரு ஒரு பர்சன் இருக்காங்க. இப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் நிறைய வந்து நடக்கும் சிவில் வழக்கில். ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு சுச்சுவேஷன் நடக்கும். இல்லை உங்களை தெரிஞ்ச நபரை வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருப்பீங்க, அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணும்போது அவங்க மட்டும்தான் அங்கே இருந்திருப்பாங்க. அப்போது ஒரு டாக்குமெண்ட் எவிடன்ஸை நீதிமன்றத்தில் நிரூபிக்கும் போது இந்த சாட்சியம் வந்து தா கண்டிப்பாக வந்து நீதிமன்றத்தில் சாட்சியமாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வந்து அவங்க தான் அந்த டைமில் இருக்காங்க, விட்னஸ் சைன் பண்ணுறாங்க, நேரில் அவங்க பார்த்துருக்காங்க. அப்போ சிக்னேச்சர் பண்ண அந்த நபர் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யா வைஸ் வெர்சாவாக இருக்கும்போது அவங்க தான் அதுக்கு சாட்சியை வந்து சொல்லணும். ஸோ அப்போ இது வந்து தாராளமாக நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் இந்த வழக்குலையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.